நான் 6 தேர்தல் போட்டிட்டு இருக்கேன். சட்டசபை, பிறகு உள்ளாட்சி, உள்ளாட்சியில் 2 கட்ட போறோம், இது இடைத்தேர்தல், பை எலெக்ஷன், லோக்கல் பாடி எல்லாத்துலயும் நான் போட்டிட்டு இருக்கேன். பாராளுமன்றம் எல்லாத்துலயும் போட்டி, நாடாளுமன்றம் போட்டிட்டு இருக்கேன். 7 விழுக்காடு தோட்டிருக்கேன். நீ 8 விழுக்காடுக்கு மேல போனாதான் ரெகக்னைஸ்ங்கிற. நான் அங்கீகாரம் பெறதுக்குள்ள குரல் இப்படி தூக்கி போடுற. நீ இந்த வாட்டி கூட அங்கீகாரம் பெற்றிருப்பல, ஏன் தூக்குன? நான் எளிய பிள்ளைகள், நாங்க போராடி உண்டியல் குலுக்கி பிச்சை எடுத்து சூரட்டி ஒட்டி சின்னத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கும் போது நீ தூக்கி இன்னொருத்தன்ட்ட கொடுக்குற. நீங்க எல்லாம் நீங்க வச்சுக்கிறீங்க, அவன் போட்டியிட மாட்டான். அந்த சின்னத்துல போட்டிட்டாலும் ஒரு இடத்துல கூட அவன் 100-200 ஓட்டுக்கு மேல போக மாட்டான். ஏன் கொடுக்குறப்போ? என்னை சிதைக்கணும், என் வாக்கு விழுக்காட்டை குறைக்கணும்னு தானே நீங்க பண்றீங்க. அது இங்க இருக்கிற பாரதிய ஜனதா தலைமைக்கு ஒன்றும் சம்பந்தம் இல்லையா? இங்க இருக்கிறவங்களுக்கு தெரியாதா? முதல்ல பாரதிய ஜனதாவுடைய தாமரை சின்னத்தை ஒழிக்கணும். நீங்க பாருங்க, இது தேர்தல் முடிஞ்சோன்னா வழக்கு போடுவேன், எனக்கு நீ பதில் சொல்லணும். பள்ளிக்கூடத்துல இருந்து இந்த தேசிய மலர், நாட்டு மலர், தாமரை தாமரை தாமரைன்னு எல்லாரும் படிக்கணும். அது எப்படி ஒரு ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு சிம்பலா கொடுத்த? ஒரு தேர்தலை நிக்கிற கட்சிக்கு எப்படி அதை சிம்பலா கொடுத்த? நான் கேட்டபோது மயில அது தேசிய பறவைன்னா இது தேசிய மலர் எப்படி கொடுத்த? எப்படி கொடுத்த? ஒன்னு தேசிய மலரா இதை வை, சின்னத்தை எடு. இல்ல சின்னமா அவருக்கு கொடு, தேசிய மலரா வேற வை, ரோஜா, மல்லிகை, கனகாம்பரம், ஏதோ ஒன்ன வை, காலிஃபிளவர் கூட வை. ஆனா நீ எடு. இது அநீதியா இல்ல? நீங்க ஏன் பேச மாட்டேங்கிறீங்க ஒருத்தரும்?
சீமான் அண்ணன் என்ன சொன்னாருன்னு எனக்கு தெரியல, நீங்கள் சொன்னதுக்காக இப்போ நான் பதில் சொல்கிறேன். அண்ணே, சீமான் அண்ணன் அவர்களுக்கு அவருடைய சின்னம் வேண்டும்னா முதல்ல அப்ளை பண்ணணும். அப்ளையே பண்ணல. என்ன காரணம் சொல்கிறாரு? சென்னையில் வெள்ளம் வந்துச்சு, அதனால் அப்ளை பண்ண மறந்துட்டேன்னு சொல்கிறாரா? சென்னையில் வெள்ளம் வந்துச்சு, அப்ளை பண்ண மறந்துட்டேன். அண்ணே, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக சீமான் அண்ணன் இருந்தால் அந்த சின்னம் அவருக்காக இருக்கும். அவர் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி இல்லை. 6% வாக்கு, 2 சட்டப்பேரவை உறுப்பினர் அல்லது 25 எம்பிக்கள் இருக்கக்கூடிய மாநிலத்தில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், அதுக்கு ஒரு சிஸ்டம் இருக்கு. ஒருவேளை அந்த மாதிரி இல்லைன்னா ரெனியூ பண்ணுறதுக்கு அந்த விண்டோவில் அப்ளை பண்ணணும். சீமான் அவர்கள் அந்த விண்டோவில் அப்ளை பண்ணல. அண்ணாமலையா சீமான் அண்ணன் வீட்டுக்கு போய் கையை பிடிச்சி, அண்ணா நாம் தமிழர் அப்ளை பண்ணாதீங்கன்னு நான் சொன்னேன்னா, அவ்வளோ விண்டோ இருந்து நாம் தமிழர் அப்ளை பண்ணல. இன்னொரு கட்சி அவங்க அப்ளை பண்ணி அவங்க அந்த நாம் தமிழருக்கு இதற்கு முன்பு இருந்த விவசாய சின்னத்தை அவங்க வாங்கியிருக்காங்க. நீங்கள் புரிஞ்சுக்கணும், மக்கள் இதை புரிஞ்சுக்கணும். அண்ணாமலைக்கும் நாம் தமிழர் அவர்களுக்கு இதற்கு முன்பு ஒதுக்கப்பட்ட சின்னம் கிடைக்காததற்கும் என்ன சம்பந்தம்? இவர் அப்ளை பண்ணியிருந்தா அவருக்கு கிடைச்சிருக்கும். First come first serve. Okay. ரெண்டாவது, டெல்லி ஹைகோர்ட்டுக்கு போறார். டெல்லி ஹைகோர்ட்டுக்கு நாம் தமிழர் கட்சி போகும் பொழுது அங்க இருக்கக்கூடிய நீதிபதி சொல்றாங்க, தேர்தல் கமிஷன் பண்ணியிருக்கக்கூடியது சரிதான், ப்ரொசீஜர் படி பார்த்தா நீங்கள் அப்ளை பண்ணலை, கேட்டால் நீங்கள் மறந்துட்டேன்னு சொல்றீங்க, இன்னொரு கட்சி அப்ளை பண்ணியிருக்கு, அவங்க இந்த சின்னத்தை கேட்டிருக்காங்க, ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ்ல அவங்களுக்கு சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லை, அதை தாண்டி இன்னொன்று சொல்லியிருக்காங்க, இத்தனை ஆண்டு காலமாக தேர்தலில் போட்டியிடக்கூடிய நீங்கள் ஏன் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக ஏன் மாறல? ஏன் நீங்கள் 6% வாக்கு ப்ளஸ் 2 அசம்பிளி வின்னிங் கேண்டிடேட் அல்லது ஒரு லோக்சபா, இதெல்லாம் நீதிமன்ற கேள்வி கேட்டிருக்காங்க. சம்பந்தமே இல்லாமல் எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லை அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு சீமான் அண்ணன் என் மேலே பழிய போறார். தொண்டர்கள் நியாயமாக சீமான் அண்ணன் மேலே கோவப்படணும். ஒரு கட்சியினுடைய தலைவர் சின்னத்துக்கு அப்ளை பண்ணல, அது சீமான் அண்ணன் தவிர எந்த தவறானே? சீமான சின்னத்துக்கு அப்ளை பண்ண வேண்டியது அவரு பொறுப்பு. அவர் அதை செய்யாம இன்னைக்கு சம்பந்தமே இல்லாமல் எம்எல்ஏ எதுக்கு பழிய போடுறாருன்னு? அதனால் சீமான் அண்ணன் அவர்கள் உண்மையை தெரிஞ்சு பேசணும். அவருக்கு இந்த ப்ராசஸ் தெரியுமா? இந்த ப்ரொசீஜர் தெரியுமா? அங்கீகரிக்கப்பட்ட கட்சினா என்னன்னு தெரியுமா? அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்கு எவ்வளோ பேர் ஜெயிச்சிருக்குன்னு அவருக்கு தெரியுமா? எதுவுமே இல்லாமல் அண்ணாமலை முதல்ல மோடியை திட்டுவார், இப்போ புதுசாக அண்ணாமலை ஆரம்பிச்சிருக்காரு. இவங்க தான் காரணம், இவங்க தான் காரணம் என்னென்ன. அதனால் சீமான் அண்ணன் அவர்கள் மீது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், எனக்கு அவர் மீது எப்பொழுதும் மரியாதை இருக்கு. காரணம் தனியாக நிற்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அந்த ப்ரொசீஜரை அவங்க ஃபாலோ பண்ணாமல் அப்ளையே பண்ணாமல் எலெக்ஷன் கமிஷனை கொடுனா எப்படி எலெக்ஷன் கமிஷன் கொடுப்பாங்கன்னு? அண்ணே, பேசுகிறவங்க பேசிட்டு தாங்கண்ணே இருப்பாங்க. பேசுகிறவங்கள நீங்கள் ஸ்டாப் பண்ண முடியாது. என்னைக்கு இவர்களெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். நான் ஏற்கனவே சொல்லிகிட்டு இருக்கேண்ணா, தமிழ்நாட்டில் இன்றைக்கி அரசியல் கட்சி பார்த்தீங்கன்னா அவர்களுடைய தலைவர்களை வைத்து அவர் பேசுவது கிடையாது. நீங்கள் சொல்கிற கட்சியாக இருக்கட்டும், இன்னொரு கட்சியாக இருக்கட்டும், 1967 இவர் வந்தாங்க, 1949 அவங்க வந்தாங்க, 53 இவங்க வந்தாங்க, மக்களுக்கெல்லாம் வெறுத்து போச்சு. நீங்கள் இன்னைக்கு யார் தலைவர் அவங்கள பற்றி பேசுங்க, அவர்களுடைய மாண்பை பற்றி பேசுங்க. நாங்கள் மோடி அவர்களை பற்றி பேசுகிறோம். மோடி அவர்கள் ராஜாஜி ஐயாவை பற்றி பேசியிருக்காங்க, நல்லது செய்யும் பொழுது பேசியிருக்காங்க. மோடி ஐயா அவர்கள் கர்ம வீரர் காமராஜர் ஐயாவை பற்றி பேசியிருக்காங்க. மோடி ஐயா அவருடைய கடந்த ஒரு வருட கால ஸ்பீச்சை நீங்கள் தமிழ்நாட்டிலே பாருங்கள், எல்லா விஜயகாந்த் ஐயாவை பற்றி பேசியிருக்காங்க. ஜனவரி 2ஆம் தேதி திருச்சியில் விஜயகாந்த் ஐயாவை பற்றி பேசியிருக்காங்க. பல்லடத்தில் புரட்சி தலைவர் அவர்களை பற்றி, ஜெயலலிதா அம்மையாரை பற்றி பேசியிருக்காங்க. எல்லா இடத்துலையும் எல்லா தலைவரும் பேசுகிறாங்க. இப்போ விஜயகாந்த் அவர்களை பற்றி பேசுகிறாங்கிறக்காக தேமுதிக கோவப்பட முடியுமா? அவருடைய பண்புகளை சுட்டி காட்டியிருக்கின்றோம். புரட்சி தலைவர் அவருடைய பண்புகளை, புரட்சி தலைவர் அவருடைய பண்புகளை சுட்டி காட்டியிருக்கின்றோம். ராஜாஜி ஐயாவுடைய பண்புகளை சுட்டி காட்டியிருக்கின்றோம். காமராஜர் ஐயாவுடைய புகழை பாடியிருக்கின்றோம். அது எங்களுடைய கடமை. ஏன்னா ஒரு தேசிய கட்சி தேசிய பார்வையாக பார்க்கணும். இந்தியா முழுவதுமே அந்தந்த தலைவர் அடையாளம் காட்டணும். அதை விடுங்கண்ணே, PV Narasimha Rao ஐயாவுக்கு பாரத் ரத்னா கொடுக்குறோம். காங்கிரஸ் கட்சி கோச்சிக்க முடியுமா? இதே லாஜிக்கல் நான் பேசுறேன். சரண் சிங் அவர்களுக்கு பாரத் ரத்னா கொடுக்குறோம். அதனால் இவர்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, யாரும் ஓட்டுக்காக செய்யலை. உங்க கேள்விக்கு வராங்கண்ணே, அந்தந்த தலைவர்கள் செஞ்சிருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை மக்கள் மன்றத்தில் வைத்திருக்கின்றோம். அது பாரதிய ஜனதா கட்சி. இல்லை எங்க தலைவரை பற்றி பேசிட்டாங்க ஓட்டுக்காக பேசுறாங்க, இது முட்டாள்தனமான வாதம். அப்படி யாராச்சும் நினைக்கிறாங்கன்னா, PV Narasimha Rao அவரை பற்றி நாம கொடுக்குறோம், பாரத் ரத்னா கொடுத்திருக்கின்றோம் என்றால் காங்கிரஸ் ஓட்டு வேணும்னாங்க நான் கொடுக்குறோம்? கண்டிப்பாக கிடையாது.
PV Narasimha அவர்களை காங்கிரஸ் மறந்துட்டாங்க, கௌரவப்படுத்துறோம். சரண் சிங் அவர்களுக்கு கொடுக்குறோம். என்ன அர்த்தம்? பிரணாப் முகர்ஜி அவர்களுக்கு பாரத் ரத்னா கொடுக்குறோம். பிரணாப் முகர்ஜி அவர்களுக்கு நம்ம கொடுத்துருக்கக்கூடிய 10 பாரத் ரத்னா பாருங்கண்ணே, 10 கொடுத்துட்டோமானே, 10 வருஷத்தில் 10 பாரத் ரத்னா கொடுத்துருக்கு. பிரணாப் முகர்ஜி அவர்கள், நரசிம்மராவ் அவர்கள், நம்ம கட்சியில் இல்லாதவங்களை கொடுத்து கௌரவப்படுத்துகிறோம். இத்தனைக்கும் நீங்கள் அரசியலில் பார்த்தீங்கன்னா போட்டி கட்சிகள். காரணம் என்ன? அவர்களுடைய மாண்பையும் பண்பையும் மக்கள் மன்றத்தில் வைக்கிறோம். அதுக்காக காங்கிரஸ் கட்சி ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு நீ நரசிம்மராவ் ஃபோட்டோவும் நீ வந்து பிரணாப் முகர்ஜி ஃபோட்டோன்னு சொன்னால் எவ்வளோ அபத்தமாக இருக்குமோ அது போன்ற அபத்தமான கருத்துக்கள் தான் இந்த கருத்துக்கள்.